என் பெயர் சுதா. நாங்கள் கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் பகுதியில் சந்தைகவுண்டன் வளையம் என்கிற ஊரில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறோனுங்க. நாங்கள் படித்தது பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி பிஎடுங்க, தாவரவியல் ஒரு முதுநிலை ஆசிரியர் படிப்பு படிச்சிருக்கோமுங்க. கடந்த 8 ஆண்டுகளாக நாங்கள் இனியா ஆர்கானிக்ஸுங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு வந்திருக்கோங்க. இது எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது திருமணத்துக்கு அப்புறம் எனது 2 குழந்தைகள், என் குழந்தைகள்ல மூத்த குழந்தை கை குழந்தையா இருக்கும் போது நான் வேலைக்கும் போகணும், அதே மாதிரி அவங்களுக்கான உணவு முறையே சிம்பிளா இருக்கணும், நியூட்ரிஷன் நிறைஞ்சதா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தேடல்லையும் எனக்கு இந்த ஐடியா தோணுச்சுங்க. கொஞ்சம் உணவு மட்டும் எடுத்துட்டு அதிகாலையில ஸ்கூலுக்கு கிளம்பி போகும்போது எனக்கு அவங்க ஒரு இட்லி அல்லது ஒரு தோசை சாப்பிட்டாவே போதும். அப்ப நாம வந்து இன்னொரு கை குழந்தைய வச்சுட்டு என்னால வேலையும் அதிகம் எடுத்து செய்ய முடியாது. அப்போ ஒரு ஸ்பூன் இட்லி பொடியா அதை செஞ்சா அது நியூட்ரிஷன் நிறைஞ்சதாகவும், அதே சமயம் அதுகள் கீரைகள் இருந்த நியூட்ரிஷன் நிறைந்த இட்லி பொடியா இருக்கும் போது அது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது எங்க குழந்தைங்க விரும்பி சாப்பிடவும் நாங்க அவங்களுக்காக வீட்டுல அரைச்சி வச்சதை எங்களுக்கு வீட்டுக்கு வந்துட்டு போற எங்க ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துக்கு ஒரு கொஞ்சம் பகுதி எடுத்து அதுல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சோமுங்க. அவங்க வாங்கிட்டு போயிட்டு அந்த டேஸ்ட் அவங்களுக்கு பிடிக்கவும் எங்களுக்கு இதை மறுபடியும் செஞ்சு தரீங்களா அப்படின்னு கேட்கும் போதுதான் எங்களுக்கு ஏன் இதை நாம தொடர்ச்சியா செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணுச்சுங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சதுதான் எங்க இனியா ஆர்கானிக்ஸ் பொடி வகைகள்ங்க. முதல்ல வந்துட்டு நான் என்னுடைய ஐடியாவும் எங்க அம்மா கொடுத்த டிப்ஸ் மூலியமா தான் இட்லி பொடியும் சாம்பார் வகைகளும் செஞ்சோமுங்க. அதுக்கப்புறம் இது எங்களுக்கு பத்தாது, இன்னும் நம்ம வந்து நிறைய கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடிஷனலா நிறைய தொழில் மையங்கள் மூலமாகவும் சுய உதவி குழு மகளிர்கள் மூலியமாகவும் நடக்கிற நிகழ்ச்சியில தொடர்ச்சியா கலந்துட்டு அங்க கிடைக்கிற தகவலும் நான் வச்சிருக்க தகவலோட சேர்த்து அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா masala வகைகளும் பொடி வகைகளும் செஞ்சு பார்த்தோமுங்க. அதன் மூலியமாவே எங்க பொருளை நாங்க வெளியே நல்லபடியா கொடுத்துட்டு இருக்கோமுங்க. வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான மசாலாக்களும் அதனுடன் சேர்ந்து கீரை இட்லி சாத பொடிகள் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு 5 வெரைட்டி ஆஃப் கீரையிலையும் முருங்கை சாத இட்லி பொடி, மணத்தக்காளி சாத இட்லி பொடி, வல்லாரை சாத இட்லி பொடி, முடக்கத்தான் சாத இட்லி பொடி, புதினா சாத இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி இப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றுலையும் ஒரு இட்லி பொடியை தயாரிச்சோமுங்க. மேலும் இந்த கீரைகளை மதிப்பு கூட்டணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுனதுனால முருங்கை இன்ஸ்டன்ட் சூப் மிக்ஸ் அப்படிங்கிற ஒரு சேசைவை அறிமுகப்படுத்தணுமுங்க. இதுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால இந்த முருங்கை சூப்ல இருந்து மறுபடியும் மதிப்பு கூட்டுற மாதிரி ஒவ்வொரு கீரையிலிருந்தும் தயாரிக்கிற இன்ஸ்டன்ட் சூப் masala வகையில நாங்க தயாரிக்க ஆரம்பிச்சோமுங்க. இது நல்லபடியா இப்போ போய்கிட்டு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் நாங்க சின்ன லெவல் தான் ஆரம்பிச்சோம்.
அப்போ ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரத்துக்கான இருந்த முதலீடை எடுத்து நாங்கள் தொழிலில் போட்டு ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இது அதிகப்படியாக வெளியே கொண்டு போய் இன்னும் கஸ்டமருக்கெல்லாம் கொண்டு போகும்போது குவான்டிட்டி அதிகமாச்சுங்க. அப்போ எங்களோட மூலப்பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நாங்கள் அதில் பயன்படுத்த ஆரம்பிச்சோமுங்க. எங்கள் மூலப்பொருட்கள் பார்த்தீங்கன்னா விவசாயிகள்கிட்ட இருந்து நேரடியாக வாங்குறதுங்க அனைத்து பொருட்களையுமே. அதுவும் விவசாயிகள் வந்து organic முறையில் தயார்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து மூலப்பொருட்களை வாங்கி அதுக்கப்புறம் அதோட குவான்டிட்டி அதிகப்படுத்துறதுக்காக அந்த masala வகைகள் எல்லாத்துக்கும் தேவையான மிஷினரிஸை கொஞ்சம் நாங்கள் வாங்க ஆரம்பிச்சோமுங்க. அந்த மிஷினரிஸ் மூலயமா அதிகப்படியான masala வகைகளை தயாரித்து அதிக அளவில் வெளியே எடுத்துட்டு போனோமுங்க. மதுரையில் யாதுங்கிற ஒரு இயற்கை அங்காடிக்கு மட்டும் எங்கள் பொருளை கொண்டு சென்றோமுங்க. அங்கிருந்து 18 மாவட்டத்துக்கு எங்கள் பொருட்கள் போகுதுங்க. சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, ஒசூர், இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எங்கள் பொருள் போகும்போது சில நாட்கள் கழிச்சு ஒரு export ஆர்டரும் கிடைச்சிதுங்க. இப்போ நாங்கள் மேல் நாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோமுங்க. நாங்கள் இப்படி இவ்வளோ நாள் கடத்திட்டு வருவோம் இந்த தொழில் அப்படின்னு நினச்சி பார்க்காத சூழல் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அதே எங்கள் கையை பிடிச்சி கூட்டிட்டு போனால் எப்படி இருக்குமோ அப்படிதான் எங்களை ஒவ்வொரு ஸ்டெப்லையும் கூட்டிட்டு போச்சுங்க. அது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. அதே கட்டத்துல இவ்வளவு தூரம் நம்ம வந்து ஒரு export ஆர்டர் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்குங்க. நான் இதை தொடங்கும் போது நான் ஒரு பிளே ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. அப்ப என்னுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய். அந்த மாசம் எண்டில் அந்த 4000 ரூபாய் சேலரி வாங்கி அந்த அமௌண்ட்டை முதலீடா போட்டு தான் நாங்கள் ஆரம்பிச்சோம். இன்ன வரைக்கும் அந்த வர்ற முதலீடை அப்படியே உள்ள உள்ள போட்டு ஆரம்பிச்சு இப்போ வந்துட்டு இருக்கோம். இப்போ மந்த்லி எங்களுக்கு 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் வரைக்கும் நாங்கள் சம்பாரிச்சிட்டு இருக்கேங்க. அப்படிங்கும்போது எல்லாருமே தாராளமா சின்ன ஒரு முதலீடை போட்டு தொழிலை தொடங்கலாமுங்க. அதுவும் நம்ம இல்லத்தரசிகள் வீட்டில இருந்தே ஒரு தொழிலை தொடங்குறது அப்படின்னா ரொம்ப நல்ல வாய்ப்பாகவும் நம்ம முழு மனதோடு ஈடுபாடோடும் செய்யும் போது நம்ம அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம தொழிலை கொண்டு போவோம் அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு உதாரணமா இருக்குங்க.